அன்பு மிகுந்த செந்தமிழ் 2.0 நேயர்களுக்கு வணக்கம்.
நான் வாழ்ந்த முதல் வீடு தாயின் கருவறை. நான் அமர்ந்த முதல் சிம்மாசனம் தாயின் மடி. நான் தூங்கிய முதல் பாய் தாயின் புடவை. நான் போர்த்தி கொண்ட முதல் போர்வை தாயின் அரவணைப்பு. நான் சீவிய முதல் சீப்பு தாயின் கைவிரல்கள். நான் பாடிய முதல் பாட்டு அம்மா. இந்த உலகத்தில் யாருமே நமக்கு தர முடியாத மிக பெரிய விலை மதிப்பில்லாத ஒரு பொக்கிஷம் அது என்னவென்றால் நம் தாயின் அன்பு மட்டும்தான். என் அம்மா என்னை அடிக்கும்போது இருந்த கோபத்தை விட நான் அழுத பின் என்னை அணைக்கும் பொழுது இருந்த பாசம்தான் பெரியது.
அன்பு நேயர்களே, இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் செந்தமிழ் 2.0 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவானாலும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.